வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சின்ன சேலம் பக்கத்தில் இருக்க தென் பொன் பரப்பி அப்படிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்க சொர்ணபுரீஸ்வரர் சிவாலயத்தை தான். இது 1300 வருட பழமையான ஒரு திருத்தலம். இங்கே அம்மன் பெயர் சொர்ணாம்பிகை. இது 1300 வருட பழமையான கோயில். காகபுஜண்டர் அப்படிங்கிற சித்தர் 16 வருடம் தவம் செய்து 16 முகம் கொண்ட சிவலிங்கத்தை இங்கே ஸ்தாபனம் பண்ணி இந்த கோயிலை நிர்மாணிச்சிருக்காங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு அந்த காலத்தில் வாழ்ந்த அரசர்கள் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் சுவத்துகளில் பழங்கால கிரந்த தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. இதோட வரலாறு எல்லாமே இதில் எழுதப்பட்டிருக்கு. கோயிலை சுற்றி எல்லா பக்கமும் சுவாமி சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தனி சன்னதிகளில் சுவாமி கோயில்கள் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம உள் பிரகாரத்துக்குள்ளே போவோம். காலபைரவரை தரிசிச்சுட்டு இங்கே நவகிரகம் சிறிய அளவில் இருக்குது, ரொம்பவும் சிறப்பானது. இதை தாண்டி போனோம்னா சோழர்கள் பூஜை பண்ண லிங்கம் இருக்குது. இதுதான் சோழர்களால் பூஜிக்கப்பட்ட லிங்கம். இந்த ஸ்தலம் வந்து வாயு ஸ்தலத்தோடு சேர்ந்தது. இவர் சொர்ணபுரீஸ்வரர். நவபாசன லிங்கத்துக்கு இணையான சக்தி கொண்டவர். 16 முகம் கொண்ட 5.5 அடி உயரம் கொண்ட சிவலிங்கம் இது. இது வாயு ஸ்தலங்கிறதுனால உள்ளே இருக்க தீபம் எப்போவுமே துடித்து கொண்டு இருக்கும்னு காகபுஜண்டர் சித்தர் வந்து அவரோட சித்தர் ஏட்டில் சொல்லியிருக்காரு. கோயிலை சுற்றி விநாயகர், திருமால், துர்க்கை எல்லாரோட சிலைகளும் இருக்குது. இது கோவிலோட பின்புற கோபுரம். தனி சன்னதியில் விநாயகர் இருக்கார். விநாயகருக்கு அடுத்தபடியாக 6 அடி உயரத்தில் 12 கரங்களுடன் முருகன் சன்னதி இருக்குது. இப்போ நம்ம அதை பார்க்கலாம். வள்ளி தெய்வானையோட முருகன் காட்சி அளிக்கிறாரு. முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க சிறிய நந்தவனத்துக்கு நம்ம போகலாம்.
இங்கே பழங்கால நந்தியும் சுயம்புலிங்கமும் இருக்குது. இதை பற்றின விவரம் நமக்கு சரியாக தெரியல. தெரிஞ்சால் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். கோயிலுக்கு இன்னும் பராமரிப்பு நிறைய தேவைப்படுது நண்பர்களே. பராமரிப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த சிலைக்கு பக்கத்தில் தான் சொர்ணாம்பிகை அம்மனோட சன்னதி இருக்குது. வெளிப்பிரகாரத்தில் சொர்ணாம்பிகை கிழக்கு முகம் பார்த்து அமர்ந்து நமக்கு அருள்பாலிக்கிறாங்க. அம்மனோட சன்னதிக்கு நேர் எதிர்த்தாப்புல தான் காகபுஜண்டரும் அவரோட மனைவி பகுலாதேவியும் ஜீவசமாதி அடைஞ்ச இடம் இருக்குது. வெளியில் தனி சன்னதியில் சண்டிகேஸ்வரர் இருக்கார். சண்டிகேஸ்வரரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து காகபுஜண்டரை போய் பார்க்கலாம். காகபுஜண்டர் சமாதி ரொம்ப தனித்துவமானது. இவர் சிவனோட சந்திரனிலிருந்து தோன்றினதாக ஐதீகம் சொல்கிறாங்க. நினைத்த நேரத்தில் காகத்தோட வடிவம் எடுக்கக்கூடியவர். இந்த கோயிலையும் நாங்கள் நிறைய காகத்தை பார்த்தோம். போய் சாமி கும்பிட்டுருக்கப்ப நிறைய காகம்லாம் வருது. இது காகபுஜண்டரோட ஜீவ சமாதி அடைஞ்ச இடம். இந்த கோயிலோட சிறப்பு ஆவணி பங்குனி மாதங்களில் ஆவணி பௌர்ணமி பங்குனி உத்தரத்தப்போ 6 to 7:30 சூரிய கதிர்கள் நந்தியோட கொம்புகளுக்கு கூட சென்று சிவனோட பாதத்தை அடையும். அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது போக இங்கே பாலநந்தி இருக்குது. அதுக்கு பாலும் எள்ளும் கலந்து சாத்துனா பிள்ளைகளோட படிப்பு நல்லா வருங்கிறது இங்கே இருக்க நம்பிக்கை. இது காகபுஜண்டரோட ஜீவசமாதி. காகபுஜண்டரும் அவங்க மனைவி பகுலா தேவியோட சிலை இது. சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்ச இடத்துல உட்காந்து தியானம் பண்ணால் நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் ரொம்ப ஆறுதலாக இருக்கும்.
இது காகபுஜண்டர். இந்த கோயிலோட சிறப்பு, ராகு தோசை இருக்கவங்க வந்து ராகு காலத்தில் பூஜை பண்ணுனா அது நிவர்த்தி ஆகும். விவசாயம், கல்வி, கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே சிறந்த தீர்வுகளை வந்து இந்த கோயிலில் பூஜனை பண்ணி நம்ம பெற்றுக்கொள்ளலாம். சிறிது நேரம் சித்தரோட சமாதியில் அமர்ந்து நம்ம தியானம் பண்ணிவிட்டு அவர் அருளை கேட்டு பெற்றுட்டு கிளம்பலாம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. இன்னும் இது மாதிரி வீடியோ வர்றதுக்கு உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. நன்றி.